ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கௌரவ விரிவுரையாளரின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கௌரவ விரிவுரையாளரின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், சீர்காழி அரசு கலைக்கல்லூரியின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், சீர்காழி அரசு கலைக்கல்லூரியின் கௌரவ விரிவுரையாளரின் போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய். தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. யூஜிசி அறிவித்துள்ள மாத சம்பளத்தை வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. யூஜிசி அறிவித்துள்ள மாத சம்பளத்தை வழங்கிடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, கௌரவ விரிவுரையாளர் ஏமாற்றாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, கௌரவ விரிவுரையாளர் ஏமாற்றாதே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கௌரவ விரிவுரையாளர் எழுத்து தேர்வினை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கௌரவ விரிவுரையாளர் எழுத்து தேர்வினை ரத்து செய். மதித்திடு, மதித்திடு, நீதிமன்ற தீர்ப்பை மதித்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பணி பாதுகாப்பு கொடு, பணி பாதுகாப்பு கொடு. கௌரவ விரிவுரையாளருக்கு பணி பாதுகாப்பு கொடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், சீர்காழி அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர் ஆர்ப்பாட்டம். வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. பெண் கௌரவ விரிவுரையாளருக்கு மகப்பேறு விடுப்பினை வழங்கிடு. பெண் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மகப்பேறு விடுப்பினை வழங்கிடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கௌரவ விரிவுரையாளரின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், சீர்காழி அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளரின் போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, பணி பாதுகாப்பு கொடு, பணி பாதுகாப்பு கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. யூஜிசி அறிவித்துள்ள மாத சம்பளத்தை வழங்கிடு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, கௌரவ விரிவுரையாளர் ஏமாற்றாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய். கௌரவ விரிவுரையாளர்களின் எழுத்துத் தேர்வினை ரத்து செய். போராட்டம் இது போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சீர்காழி கௌரவ விரிவுரையாளர்களின் ஆர்ப்பாட்டம்.